கருணாநிதி அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்கும் போது பல குற்றச்சாட்டுகளை அன்று கவர்னராக இருந்த கே கே ஷா அவர்கள் கொடுத்ததின் மூலம் அதை வைத்துக் கொண்டுதான் அவரை கீழே இறக்கினார்கள். ஆனால் இன்றைய தினம் அப்படி ஒரு குற்றச்சாட்டை இன்றைய தினம் ஆளுகின்ற கவர்னர் அவர்கள் கொடுக்கவும் இல்லை, அது இந்திரா காந்தி அம்மையார் பெறவும் இல்லை, அதை பற்றி விசாரணை கமிஷன் அமைக்கவும் அவர் தயாராக இல்லை. புகாரே இல்லாத போது விசாரணை கமிஷனுக்கு இடமில்லை என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கருணாநிதி அவர்கள் நேற்றைய தினம் எங்கேயோ பேசும் பொழுது விசாரணை கமிஷன் ஏன் அமைக்கவில்லை என்று நான் கேட்டதற்கு, ஆட்சிக்கு வருவாராம், வந்தவுடனே என் மீது விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் கருணாநிதிக்கு சொல்லுகின்றேன், முதலில் உங்கள் மீது உள்ள வழக்கை முடித்துக் கொண்டு வாருங்கள், பிறகு யார் மீது வழக்கு போடுவது என்பதை பார்ப்போம்.